ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் டாஸ்மாக் கடை இருக்குது. டாஸ்மாக்கு போய் கட்டிங்க போடாத பொதுமக்களே, குடிமக்களே யாரும் இருக்க மாட்டாங்க. குடிமக்கள் கொரோனா காலத்தில் கூட எங்களுக்கு கடையை திறக்கணும் அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணவங்களே அது. அது மேலே இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் சுவாரஸ்யமான விஷயந்தான், ஆனால் வேதனையான விஷயம். காவல்துறை வந்து எப்படி நடந்துக்கிறாங்கன்றதுக்கு இந்த ஒரு வழக்கு உதாரணம். அதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. நான் பத்திரிகை செய்தியை சொல்லிவிட்டு அப்புறமா உங்களுக்கு அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு விஷயத்தை நான் சொல்கிறேன். பத்திரிகை செய்தி நவம்பர் 19 தினமலர் சென்னை பதிப்பில் ஒரு செய்தி வந்திருக்கு. மக்கள் நோ சொன்னால் டாஸ்மாக் கடையை மாற்றுங்கள், ஹைகோர்ட் உதரடி உத்தரவு. அதாவது பப்ளிக் வந்து பொதுமக்கள் வந்து டாஸ்மாக் கடை வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த கடையை இடம் மாற்றத்துக்கான நடவடிக்கையை அந்த டாஸ்மாக் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ ஒரு கடையை என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் டாஸ்மாக் கடைக்கு கடை லீஸுக்கு விட்றார். லீஸ் முடிஞ்சதும் அந்த கடையை காலி பண்ண சொல்கிறார். லீஸ் காலி பண்ண சொன்னதாலே அவர் மேலே ஒரு பொய் வழக்கு, டாஸ்மாக் நிர்வாகம் சொன்னதின் அடிப்படையில் ஒரு பொய் வழக்கு போடுறாங்க. அந்த அந்த உத்தரவு, அந்த கேஸில் நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்திருந்தால் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்ல போகிறோம். சூளகிரி பக்கத்தில் காமத்தொட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே சுந்தர்ன்றவருக்கு சொந்தமான ஒரு பில்டிங்கில் டாஸ்மாக் கடை ஒன்று நடக்குது. கடை ஒப்பந்த காலம் வந்து அவர் வாடகைக்கு டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு விட்ட ஒப்பந்த காலம் 2019 முடிஞ்சிடுச்சு. அதனால் அந்த கடையை காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி டாஸ்மாக் நிர்வாக இயக்குனருக்கு அவர் லெட்டர் எழுதியிருக்காரு. நேராக போய் காலி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டிருக்காரு. அதனால் போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அவர் மேலே கர்நாடகா பக்கத்தில் தான், சூளகிரி பக்கத்தில், ஒசூர் பக்கத்தில் இருக்குது சூளகிரி பக்கத்தில் கர்நாடக மாநிலம், கர்நாடகா பெங்களூர்லேருந்து மது வாங்கிந்து திருட்டுத்தனமாக விற்றார் அப்படின்னு ஒரு கேஸை போட்டுறாங்க. இந்த கேஸை ரத்து பண்ண சொல்லி சுந்தர் ஹைகோர்ட்டில் ஒரு ஒரு வழக்கு பதிவு போடுறார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பே. வேல்முருகன் மாநிலம் முழுவதும் வாடகை ஒப்பந்த காலம் முடிந்த பின்னும் காலி செய்யாமல் எத்தனை டாஸ்மாக் கடை இருக்குது அப்படின்ற விவரத்தை டாஸ்மாக் நிர்வாகம் நேரில் ஆஜராகி விவரிக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டிருந்தார். இந்த வழக்கு வந்து நீதியரசர் முன்னாடி மறுபடியும் விசாரணைக்கு வந்தபோது டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகன் நேரில் ஆஜரானார். அப்போ மனுதாரர்கள் ஆஜரான வக்கீல் என். மனோகரன் மனுதாரர் இந்த வழக்கு இந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்ச பிறகு கடையை காலி பண்ணி கொடுத்துட்டாங்க எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. டாஸ்மாக் தரப்பில் அட்வொகேட் ஜெனரல் ஜே. ரவீந்திரன், வழக்கறிஞர் சதீஷ்குமார் ஆஜரான. அதை எடுத்து நீதிபதி சில கேள்விகளை கேட்டிருக்கார் டாஸ்மாக் நிர்வாக வக்கீலை பார்த்து. 2019 நீங்கள் உங்களுக்கு கொடுத்த குத்தகை காலம் முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் கடையை காலி பண்ணல? கடையை காலி பண்ண சொன்னால் வக்கீல் யார் கட்டடத்தோட உரிமையாளர் பேரில் பொய் கேஸ் நீங்கள் போடுவீங்களா? கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன வேணால் செய்வீங்களா? இதுபோல் எத்தனை கடைகள் காலி செய்யப்படாமல் உள்ளன? டாஸ்மாக் கடை வேணான்னு மக்கள் வந்து போகிறான்னா போலீஸை வச்சு நீங்கள் டாஸ்மாக் கடையை நடத்துவீங்களா? இது போல் மறுபடியும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து தீவிரமாக நடத்துவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் ஏதாவது பொதுவான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. டாஸ்மாக் கடைக்கு ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அவ்வளோ போலீஸ்காரங்களும் வந்து போலீஸ்காரங்க டாஸ்மாக் கடைக்கு ரவுண்டு கட்டிட்டு பாதுகாப்பு கொடுப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும், அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸ் வராது. ஏன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கில் தான் வருது, கோடி கோடியாக வருது. நல்ல விஷயத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காது. ஆனால் இந்த மாதிரி விஷயம்னா கட்டம் கட்டிட்டு உட்காந்து நின்று குடிகாரனுக்கு வசதி பண்ணுறதுக்காக போலீஸ் வந்து பாதுகாப்போடு வந்து குடிச்சிட்டு போவாங்க. அப்புறம் குடிச்சிட்டு இவர் வெளியில் போனதும் வண்டியில் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினேன்னு ஊதுன்னு காப்பாங்க, ஊதுட்டு காப்பாங்க. ஊதுனதும் சாரா நேடி வந்தது ஃபைனு. குடிக்க வைக்கிறது இவங்கள, குடிக்க வச்சுட்டு வெளியில் போய் வண்டி ஓடினதும் போனதும் ஏன்டா குடிச்சிட்டு வண்டி ஓடணும்னு கேஸும். அப்போ குடிக்கிறத நிறுத்தினா அவன் குடிச்சிட்டே வண்டி ஓட்ட போகிறான். வாங்க விஷயத்துக்குள்ளேயும் போயிடல நம்ம. அங்கீகரிக்கப்படாத ஆக்கிரமிப்பாளர்களை வெளியேற்றுதல் சட்டத்தை அரசு தன் சொந்தத்துக்கு பயன்படுத்தும் போது ஒரு என்க்ரோச்மெண்ட் வந்ததுன்னா அது வெளியேற்றத்துக்கு அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்குது. இப்போ தனிநபர் தனக்கு தெரிஞ்ச சட்டத்தை பயன்படுத்தக்கூட நீதிபதி கேள்வி கேட்குறாரு. ஒப்பந்த காலம் முடிஞ்சிச்சு அப்படின்னா டாஸ்மாக் நிர்வாகம் கடையை காலி பண்ணி கொடுத்துடணும். பொதுமக்கள் ஒரு டாஸ்மாக் கடை வேணாம் அப்படின்னா அந்த இடத்த காலி பண்ணி கொடுத்துடணும்.
ஆனால் என்ன சொல்கிறாரு டாஸ்மாக் நிர்வாகம், இந்த கேஸில் போட்ட பதில் மனுவில் மதுபான பாட்டில்களை விற்பனை செய்யும் போது அந்த யார் சுந்தர்ன்றவர் இருக்கார் இல்லையா, இவர் தான் வாடகை கொடுக்குறாரு. இவர் வந்து கர்நாடகாவிலேருந்து பாட்டில் எடுத்தாந்து கடை முன்னாடி விற்கும்போது இவர் கை காலுமாக பிடிச்சிட்டாங்களா இவங்க. அதனால் டாஸ்மாக் கொடுத்த அந்த போட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த எஃப்ஐஆர் ரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறார். நீதிபதி அதை ஒத்துக்கல. இதுலேருந்தே இது வந்து பொய் வழக்குன்னு தெரியுதுன்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து பண்ணிடுறாரு. அந்த தீர்ப்பை ஒருத்தர் நாங்கள் கொடுக்குறோம். ஒரு 3 பக்கம்தான் இருக்குது. கேஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா கிரிமினல் ஓபி நம்பர் 22896/2024. தீர்ப்பு நாள் வந்து 18/11/2024. சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் பி வேல்முருகன் கொடுத்துருக்காரு. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தர் பி சுந்தர், சூளகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி இன்ஸ்பெக்டருக்கு எதிராக ஒன்றாவது எதிர்மனுதாரர் சேர்த்துருக்கார். ரெண்டாவது எதிர்மனுதாரர் டிஸ்ட்ரிக்ட் அந்த மாவட்டத்தோட டாஸ்மாக் மேலாளர், அவர் கிருஷ்ணகிரியில் இருக்கார். மூணாவது அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட டாஸ்மாக் ஓட டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் எப்படி சேர்க்குறாங்கன்னா Court உத்தரவில் சுயமாக Court உத்தரவுன்னு சொன்னது பேரில் இவரை பார்ட்டியாக சேர்க்குறாங்க. மூணாவது மேனேஜிங் டைரக்டர் டாஸ்மாகோட மேனேஜர் இவரும் Court ஓட உத்தரவுப்படி சேர்க்கப்படுறார். என்ன சொல்கிறாங்க இவர் எந்த பார்த்தீங்கன்னா சூளகிரி போலீஸ் ஸ்டேஷனில் இவர் பேரில் கிரைம் நம்பர் 62/2023 வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. போலீஸ் வந்து எவ்வளோ வந்து கண்ணு கருத்துமாக வழக்கு பண்ணிக்கிறாங்க. ஒரு நல்ல கேஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் எஃப்ஐஆர் போட்டுனா போகிறது கிடையாது. சொன்னோடனே இந்த கட்டிங் போடுற கடைக்கெல்லாம் எப்படி சுவாரஸ்யமாக போலீஸ் எவ்வளோ கண்ணு கருத்துமாக வேலை செஞ்சு கடமையை நிரூபிக்கிறாங்க பாருங்கள். காவல்துறை உங்களுக்கு நண்பன்றது நம்மளுக்கு கிடையாது. டாஸ்மாக் கடை நடத்துகிறாங்க பாருங்கள், டாஸ்மாக் நிர்வாகத்துக்கு அவங்க நண்பன். ஏன்னா கட்டிங் கொடுக்குறவங்க அவங்க தான். என்ன ப்ரொவிஷனில் போட்டுக்கிறாங்கன்னா தமிழ்நாடு ப்ரொஹிபிஷன் ஆக்ட், மதுபான சம்மந்தமாக ஒரு சட்டம் இருக்குல்ல, அதில் 41Aல போட்டுக்கிறாங்களாம். இது வந்து பொய் வழக்கு. அந்த வழக்கு சம்மந்தமாக நீங்கள் வேணால் நெட்டில் போய் எடுத்து போய் பாருங்கள். இந்த எஃப்ஐஆர் வியூ எஃப்ஐஆரில் போய் கிரைம் நம்பர் 62/2023 சூளகிரி போலீஸ் ஸ்டேஷன் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலாம் எடுத்து படித்து பார்த்தேன். அப்படியே போலீஸ்காரங்க வந்தாங்களாம், 2 பாட்டில் வச்சுருந்தாராம், அப்படியே கை காலமாக அவர் பிடிச்சாங்களாம், அப்படியே எஃப்ஐஆர் போட்டாங்களாம். வேறு சாட்சியே கிடைக்கலையாம். அதனால் போலீஸ்காரங்களே சாட்சியாக வச்சு இந்த வழக்கை போட்டாங்களாம். அக்கம் பக்கத்தில் உண்மையாக சாட்சி சொன்னவன் சொன்னாலே கேஸ் நிற்காது. போலீஸ்காரங்களே வந்து சாட்சி சொன்னால் அந்த கேஸ் எங்கேயாவது நிற்குமா? எனக்கு தெரிஞ்சு கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருப்பாங்க இவரை. அப்போது இந்த வழக்கு பொய் வழக்குன்னு உயர்நீதிமன்றத்துக்கே தெரியுது. இவர் கைது பண்ணியிருந்தா எனக்கு தெரிஞ்சு சிறையில் அடைச்சாங்களா தெரியல, சிறையில் அடைச்சிருந்தா அது தவறு. சம்மந்தப்பட்ட அந்த நீதித்துறை நடுவர்கள்லாம் இதெல்லாம் பார்க்கணும். அது போலீஸ் வந்து கண்ணை மூடிட்டு எடுத்துகிட்டு வந்தால் ரிமாண்ட் பண்ணக்கூடாது. அந்த குற்றம் வந்து 7 வருஷம் தண்டனை கூடிய குற்றங்கள் அப்படின்னா அர்னேஷ்குமார் வர்சஸ் ஸ்டேட் ஆஃப் பீகார்னு ஒரு வழக்கு சொல்லியிருக்குது. 7 வருஷம் தண்டனை கூடிய குற்றங்களில் மெக்கானிக்கல் ரிமாண்ட் பண்ணக்கூடாது. சுப்ரீம் Court பல விஷயங்களில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்குது. அது காவல்துறையும் கேட்கறது கிடையாது, நீதிமன்றமும் அது கேட்கறது கிடையாது. போலீஸ்காரரு ரிமாண்ட் எடுத்த கொண்டு வந்தாருன்னா, ஜட்ஜு முன்னாடி நிறுத்தினார்னா கண்ணை மூடிக்கிட்டு 15 நாள் போ அப்படின்னு அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி வழக்கத்தை காவல்துறையும் செய்யக்கூடாது, நீதிமன்றமும் செய்யக்கூடாது. உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த வழிகாட்டுதலை கண்டிப்பாக பின்பற்றணும். அதனால் இந்த தீர்ப்பு விஷயத்தையும் அந்த பேப்பர் செய்தியை உங்களுக்கு தரோம், படித்து பாருங்கள். நாட்டில் என்னென்னலாம் நடக்குது பாருங்கள், எவ்வளோ நல்ல விஷயம் இது. கடையை காலி பண்ணாமல் இருக்கிறதுக்கு டாஸ்மாக் எப்படிலாம் போய் கேஸ் போடுறாங்க போலீஸ் உதவியோட. அதுலேருந்து அவர் ஹைகோர்ட்டுக்கு வந்தால்தான் அவர் கேஸை ரத்து பண்ணாங்க. இல்லை இந்த கேஸை அந்த அந்த மேஜிஸ்ட்ரேட்டு ஜவ்வு மாதிரி ஈர்த்திருப்பார், கட்சியில் தள்ளுபடியாகும் அது. அப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த சுந்தரன்றவர் தான் பண்ணியிருக்கார் இல்லையா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். பொய் வழக்கு போட்டுக்கிறார்ல, விடுதலை ஆகிட்டார்ல, வேணும்னே என்ன பொய் வழக்கில் போட்டிருக்காங்க அப்படின்னு Court சொல்லி ஹைகோர்ட் சொல்லி ரத்து பண்ணிட்டாங்கல்ல. மாலிசியஸ் ப்ராசிக்யூஷன், குற்றவியல் நடவடிக்கை, பொய்யா குற்றவியல் நடவடிக்கை இருக்குது. விடுதலை பண்ணல, 18/14 விடுதலை பண்ணிட்டாங்க இல்லையா. அவர் இவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இவர் ஊர் இருக்கிற ஊர் எந்த ஊர் சிவில் Court கீழே வருதோ இவர் அந்த ஊர் சிவில் கோர்ட்டில் இந்த டாஸ்மாக் போலீஸ் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் போலீஸ் மேலே எப்போ நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னா நான் சொல்கிறேன், அதையும் சொல்கிறேன். டாஸ்மாக் அந்த மேலாளர் இருக்கல, மாவட்ட மேலாளர், நிர்வாக இயக்குனர் இருக்கார்ல, அவர் பேரில் டேமேஜ் கேட்டு ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு சிவில் சூட்டு போடலாம். டவுசர் கீஞ்சிடும் அவங்களுக்கு. இந்த மாதிரி கேஸ்ன்னு வர்றது போலீஸ் இருக்காங்கல்ல, இவங்க வந்து முறையாக நான் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு குற்ற வழக்குலேருந்து ஒரு குற்றவாளி வந்து விடுதலை ஆகிட்டா அந்த வழக்கை பதிவு செஞ்ச அந்த புலனாய்வு அதிகாரி, அந்த கேஸை நடத்துகிற அந்த காவல்துறை, சாரி அந்த குற்ற வழக்கறிஞர், குற்றவியல் வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர், அரசு குற்றவியல் வழக்கறிஞர் மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு. ஆனால் அவர் என்ன பண்ணலாம், டிஜிபிக்கு ஒரு லெட்டர் எழுதலாம். அந்த மாதிரி டாஸ்மாக் சொல்லி என் மேலே பொய் கேஸ் போட்டாங்க, அதனால் இவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். டிஜிபி ஒரு லெட்டர் எழுதிட்டு இது மேலே நான் நடவடிக்கை எடுக்க சொல்லி ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டாருன்னு வச்சுக்கோங்க. போலீஸ் மறந்து போய் இந்த மாதிரி ஒரு பொய் வழக்கு போடுறதை போலீஸ் சூளகிரி போலீஸு மறந்துடுவாங்க. என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் கேஸு விடுதலை ஆகிட்டா கம்முன்னு வாங்கின்னு கம்முன்னு வச்சுட்டு வீட்டில் படுத்துக்கிறாங்க. படுக்கக்கூடாது, இது மாதிரி தூங்கக்கூடாது. இந்த மாதிரி பொய் வழக்கு போட்டவங்க மேலே நீங்கள் சிவில் வழக்கும் மானநஷ்ட வழக்கும் போடணும். இந்த மாதிரி சிவில் கிரிமினல் நடவடிக்கை, அதாவது ஒரு குற்ற வழக்கு வந்து பொய்யா செய்யாத குற்றத்துலேருந்து விடுதலை ஆகிட்டா டிஜிபிக்கு லெட்டர் எழுதி ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணிவிட்டு, அது இல்லாமல் இதை பற்றி ஏற்கனவே போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் இந்த காவல்துறை அதிகாரி எப்படி பொய் வழக்கு போடுறதை பற்றி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் காவல்துறை அதிகாரிகள் செய்யக்கூடிய குற்றங்களை விசாரிக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்புக்கு இவர் வந்து ஒரு இந்த சுந்தர் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உயர்நீதிமன்ற தீர்ப்பை எஃப்ஐஆர்லாம் வச்சு என் மேலே வேணும்னே டாஸ்மாக் நிர்வாகத்தை பேசி கட்டிட்டு பொய் வழக்கு போட்டாங்க, இந்த அதிகாரிகள் பேரில் பூரா நடவடிக்கை எடுக்கணும், ஒரு அஃபிடவிட் கொடுக்கணும். கொடுத்துட்டு பதிவு தபால் அனுப்புங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா ஒரு 6 மாதம் வெயிட் பண்ணுங்கள். 6 மாதம் 7 மாதம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ரிட்டை போடுங்க. எல்லோரும் மேலே நடவடிக்கை எடுத்துருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அரசாங்க அதிகாரிகளுக்கு பொய் வழக்கு போடணுன்றதே மறந்துவிடும், செய்யவே மாட்டாங்க, யாரும் செய்கிறது கிடையாது. அதனால தான் இவங்களுக்கு குளிர் விட்டு போகுது. அதனால் இவர் வந்து சிவில் நடவடிக்கையும் இவர் ஏன் இவர் பொய் வழக்கு போட்டதால் இவருக்கு இவருடைய நல்ல பெயர் எப்படி கெட்டு போச்சு, அதுவும் ஒரு சொத்து தானே அவருக்கு, தேவையில்லாமல் மன உளைச்சல். அதனால் 5 லட்ச ரூபா கேட்டு டேமேஜ் போட்டார்னா ஒரு 5,000 ரூபா Court ஃபீஸ் கட்ட வேண்டியது, ஒரு வக்கீல் ஃபீஸ் கொடுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் போடுற செலவு பண்ணதெல்லாம் போலீஸ்கிட்டத்தையும் டாஸ்மாக் கிட்டத்தையும் நீங்கள் வசூல் பண்ணிக்கலாம். நீங்கள் கேஸ் போடுங்க, எப்படி வந்து கையில் காலில் வந்து விடுறாங்கன்னு பாருங்கள். அதனால் நீங்கள் சட்ட நடவடிக்கைகள் எடுத்தால் இந்த மாதிரி பொய் கேஸ்லேருந்து நீங்கள் தப்பிக்கிறது இல்லாமல் இது வந்து நீங்கள் எடுக்கிற நடவடிக்கை அடுத்தவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். அதனால் இந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் எப்படி பண்ணணுன்றதை கற்றுக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.